கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நல்ல ஒரு வார்த்தை. பாரம் சுமந்து கழுத்து நம்ம நிமிர முடியாம கஷ்டப்படுறீங்களா? கர்த்தர் உங்களை பார்க்கிறார். உங்க உழைப்போனும் விருதா நீங்க உழைக்கல, நான் பார்த்துட்டு இருக்கிறேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். புலம்பல்கள் எழுதின புஸ்தகம் 5வது அதிகாரம் 5வது வசனத்தை 1வது வசனத்தை பாருங்க. கர்த்தாவே எங்களுக்கு நேரிட்டதை நினைத்து, இது 1வது வசனத்துல சொல்றீங்க, நிந்தை நோக்கி பாரும், பாரம் சுமந்து எங்கள் கழுத்து நோகிறது, நாங்கள் உழைக்கிறோம், எங்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை. நம்ம படுகிற பாடுகள், நம்ம படுகிற வேதனைகளுக்கு நம்ம சுமந்து பாரம் சுமந்து தவிக்கிறோம், தூக்க முடியல. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எனக்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லும் வார்த்தை தெரியும். இங்க சொல்லுகிறார், நமக்கு இப்போ ஒரு மன சலிப்பு, எப்படி நான் என்ன வேலை செய்தாலும் அதுக்கு ஒரு பலன் இல்லையே, பிள்ளைகளும் புரிய மாட்டேங்கிறாங்க, மனைவி புரிய மாட்டேங்குது, புருஷன் புரிய மாட்டேங்குது, என்னடா உலகம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா ஏசாயா சொல்ற பாருங்க, இந்த ஏசாயா 49 4வது வசனத்துல பாத்தீங்கன்னா அழகு, நான் விருதாய் உழைக்கிறேன், வீணு உயர்த்தமாய் என் பலனை செலவழிக்கிறேன், ஆகில என் நியாயம் கர்த்தரிடத்தில், என் பலன் தேவனிடத்தில் இருக்கிறது என்று சொன்னேன். அந்த விசுவாசம் மட்டும் விட்டுறாதுங்க. நீங்க ஒன்னும் விருதா உழைக்கல, உங்க சந்ததி ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் உங்க உழைப்பை அங்கீகரித்து இருக்கிறார். நீங்க பட்ட உழைப்பிற்கும் நீங்க படுகிற வேதனைகளை கர்த்தர் பார்த்து படுகிற பாடில் இருந்து உங்களை விடுவித்து உங்கள் பாரத்தை இறக்கி, அதனால்தான் செங்கடலை கிட்ட வந்து அந்த கடலை பிளந்து விடுன்னு மோசேயிட்ட சொல்லி விடுவித்து கானான் தேசத்துக்கு கொண்டு வந்த கர்த்தர் இனி உங்களுக்கு கானான் வாழ்வை கர்த்தர் கொடுப்பார். எங்களால தகப்பனே, பாரம் சுமந்து தூக்க முடியல, எங்க நிந்தை இன்னைக்கு சொல்லிட்டீங்க, நான் வீணா உழைச்சிட்டேன்னோ நினைச்சீங்களா? இல்ல, உன்னை நான் பார்த்திருக்கேன், உன் வேதனை அறிந்திருக்கிறேன், உன்னை கானான் வாழ்வை தருவேன். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருமூச்சு என் சமூகத்தில் வந்து எட்டினதோ அது போல நீ பாரம் சுமந்து தவித்தது நான் பார்த்தேன் என்று கர்த்தனை சொல்லி இருக்கிறீங்க. எரேமியால சொன்னது போல பத்திரமாய் எங்களை பாதுகாத்து பலப்படுத்த நல்ல பிதாவே, ஆமென்.